கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பதினொன்றாம் நாள் கூக்குரலிட்டு ஜெபிப்போம். அதற்கான வேத பகுதி ஒன்னு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியானின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியானை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். இந்த நாள்ல கூட குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இருந்த இடத்துல எல்லாரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. என் தேவனே, நீ ஜெபத்தை கேட்கிறவர் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்துல எத்தனையோ பேர் ஏசப்பா குழந்தை இல்லாமல் ஆண்டவரே தவிக்கிறதை என் தேவனீர் அறிவீர் அப்பா. உமது கண்கள் பூமி எங்கு உலாவிக் கொண்டிருக்கிறது, உமது இமைகள் ஒவ்வொருவரையும் சோதி தருகிறதுப்பா. ஏசப்பா, நீங்க மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிற தேவன் அல்லவா. இந்த வேளையிலே கூட ஏசப்பா, யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களை அப்பா பிள்ளை தாட்சியாக உங்களால மாற்ற முடியும் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம் அல்லவா இயேசுவே. சாராளின் ஆண்டவரே நிந்தையை நீக்கி போட்ட தெய்வமே, அன்னாளுடைய நிந்தையை நீக்கி போட்ட தெய்வமே அப்பா, எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே குழந்தை இல்லை என்று சொல்லி அப்பா நிந்தனையினாலும் அவமானத்தினாலும் நிறைந்திருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, உமது கண்கள் பூமி எங்கு உலாவிக் கொண்டிருக்கிறது, உமது இமைகள் ஒவ்வொருவரையும் சோதி தருகிறதுப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளுவீராக. இயேசுவின் நாமத்தினால எல்லா அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக. இந்த ஜெபத்தை கேட்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் கூட குழந்தை இல்லாமல் யாராவது இருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு அற்புதத்தை செய்வீராக அப்பா. நீ ஒன்றுமில்லாதிருந்து ஒன்றை உருவாக்குகிற தேவன் அப்பா. ஆண்டவரே, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன் அப்பா. உம்மால மட்டும்தான் முடியும் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஏசப்பா குழந்தை இல்லாத எல்லா பிள்ளைகளுக்கும் கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறபடினால நன்றிப்பா. என் தேவனே, நீ பெரியவரப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அநேகருக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த வேளையில கொடுத்தபடினால நன்றிப்பா. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். துதிகன மகிமை உமக்கு மட்டும் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.